எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, என் அன்பு செல்வங்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவருடைய நாமத்திலே என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு ஒரு அருமையான வாக்கியத்தை நாம் தியானிக்க போகிறோம். அது என்ன சொல்லுகிறது? ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் தான் அதை காண்கிறோம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். மனுஷர் நமக்கு தீங்கு செய்ய நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம கர்த்தருக்கு பிரியமாக நடக்கும்போது என்ன நடக்குது தெரியுமா? அந்த தீங்கை ஆண்டவர் நன்மையாக மாற்றார். இது எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பல காரியங்களை கண்டு கொண்டோம். ஊழியத்தை ஆரம்பிக்கும் பொழுது எவ்வளவோ பேர் அதை அறியாமல், அதனுடைய மேன்மையை அறியாமல் என்னென்னமோ சொல்லுவாங்க. பணத்துக்காக வேலை செய்கிறாங்க, இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்கன்னு கீழ்த்தரமாக பேசுவாங்க, தீமையாக நினைப்பாங்க. ஆனால் கர்த்தர் என்ன செய்தார்? அதையெல்லாம் நன்மையாக மாற பண்ணினார். அப்படித்தான் யோசேப்பு பற்றி பார்க்கிறோம். யோசேப்பு தேவனுடைய மனுஷன், கர்த்தருக்கு பிரியமாக அவன் தகப்பனோடு சேர்ந்து அவன் வாழ்ந்து வந்தான். அதனால் சொப்பனத்தின் மூலமெல்லாம் ஆண்டவர் பேசுவார். ஆனால் அவனுடைய கூட பிறந்தவர்கள் பாருங்கள், ஒருத்தருக்கு கூட அந்த நம்பிக்கை இல்லை, அந்த பக்தி இல்லை. இன்றைக்கு எத்தனை குடும்பங்கள் அப்படி இருக்கிறாங்க. பக்தியுள்ள ஒருத்தர் இருப்பாங்க, மற்றவங்க எல்லாம் விரோதமாக இருப்பாங்க. அந்த மாதிரி தான் அவரும் யோசேப்பு ரொம்ப கஷ்டப்பட்டார். அவரை கொலை செய்யவும் துணிந்தார், வாழ்க்கையை முடிக்கணும். ஆனால் நல்ல வேளை வேறு ஒரு தருணம் ஏற்பட்டு அவரை வேறு ஒரு ஊருக்கு, எகிப்துக்கு விற்று போட்டாங்க. அந்த காலத்தில் அப்படியெல்லாம் வாங்கிடுவாங்க அடிமையாக. அப்படி போன பொழுது பாருங்கள், நான் சுருக்கமாக சொல்கிறேன், நம்ம குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்கணும். என்ன ஆச்சுன்னா, தேவனோ அதை நன்மையாக மாற பண்ணினார். அவரை என்ன ஆனாரா, ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இது யாரால முடியும்? ஆண்டவரால் தான் முடியும். பாருங்கள், நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு பெரியவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நன்மையால் எப்பொழுதும் நிரம்பி இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. தீமை வரும். இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது, இருளில் கிடக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆனால் நன்மை வராது, எப்போதும் தீமையும் வரும், ரெண்டும் வரும். நன்மையை விட தீமை தான் அதிகமாக வரும். ஜனங்க கண்டபடி பேசுவாங்க. நல்ல நாட்கள் கொஞ்சமாக தான் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் அவன் செய்தது தேவனை உறுதியாய் பற்றி கொண்டான். அவனுக்கு பாவம் செய்கிற ஒரு நிலைமை வந்த பொழுது வாலிபன் அவன் சொல்லுகிறான், தேவனுக்கு விரோதமாக நான் எப்படி பாவம் செய்வேன்? அவ்வளோ தூரம் வைராக்கியம், பக்தி வைராக்கியம் யோசேப்புக்கு இருந்ததுனால கர்த்தர் என்ன செய்தார்? தீமையெல்லாம் நன்மையாக முடித்து சாதாரண ஒரு சிறை கைதியாக கூட இருந்தான் கஷ்டத்தினால், பொல்லாங்கினால. ஆனால் நடந்தது என்ன? ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் ஆண்டவரால் அவன் உயர்த்தப்பட்டான். எனக்கு அருமையானவர்களே, அதைத்தான் இந்த இடத்துல பார்க்கிறோம். நீங்களும் கூட பல கஷ்டங்கள் வழியாக இன்னைக்கு போய் கொண்டிருக்கலாம். ஐயோ, அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, எங்கள் வீட்டில் என்னை மதிக்கலையே, என் சொந்த கணவனை என்னை மதிக்கலையே, என் மனைவி என்னை மதிக்கலையே, எங்கள் அப்பா என்னை மதிக்கலையே, என் பிள்ளைங்க என்னை மதிக்கலையே, இப்படியெல்லாம் நீங்கள் பல கவலையோடு இருக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன செய்வது, யோசேப்பு போல கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள், உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அப்போ என்ன செய்யணும், உங்களுக்கு வர தீமையெல்லாம் கர்த்தர் நன்மையாக முடிய பண்ணுவார். எவ்வளவு சந்தோஷம் இல்லையா? இந்த சந்தோஷத்தை பெறுவதற்கு ஆண்டவரிடத்தில் நம்மை சமர்ப்பிப்போமா? ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய சமூகத்திலே உம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறப்பா, நீர்தாமே ஆசீர்வாதத்தின் ஊற்று சுவாமி. ஆகவே அவர்களுக்கு விரோதமாக என்னென்ன தீமை இருக்கிறது, யார் யார் தீமை செய்கிறார்களோ, அவரை அழித்து விட வேண்டும் நினைக்கிறாங்களோ, வேலையிலிருந்து தள்ளி விட வேண்டும் என்று நினைக்கிறாங்களோ, குடும்பத்திலிருந்து பிரிவினை உண்டாக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்களோ, எல்லா தீமைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளும், நினைத்தருளும். நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். ஆண்டவரே, யோசேப்பு உம்மை தேடினான், பக்தி உள்ளவனாய் பரிசுத்தவானாய் தேடினான். அதே போல உம்முடைய பிள்ளைகள் பரிசுத்தவான்களாய் பக்தி உள்ளவர்களாய் உம்மை பற்றி கொள்ள அதன் மூலமாய் அவருடைய தீமையெல்லாம் நன்மையாய் மாறட்டும், இன்றைக்கு மாறட்டும். நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.